Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான snacks தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ஒரு 1/4 கப் அளவு வேர்க்கடலையை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் முந்திரி பாதாம் கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து நான் சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி மாவு வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி பிரித்து போட்டுக்கலாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக ஒன்று மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இது மேலே வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். சேர்த்து லேசாக அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா பொரிக்கும் போது நமக்கு எண்ணெயில் கொட்டிடும். நல்லா சூடாக இருக்குது. இப்போ இந்த பிஸ்கட்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுடலாம். இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக வேக விடணும். ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு நல்லா திருப்பி போட்டுக்கணும். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இப்போ அந்த சைடு நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகிடுச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கு பிறகு தான் எடுக்கணும். இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கிறிஸ்பியானதுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான கோதுமை snacks ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு நல்லா அடைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். நல்ல ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.